நேற்று வியாழக்கிழமை குஜராத் மாநிலத்தில் அகமதாபாத் தலைநகரில் ஒரு போயிங் விமானம் லண்டனுக்கு புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே கீழே எரிந்து விழுந்துவிட்டது. குஜராத் விமான நிலையத்தில் அகமதாபாத் சுமார் 200க்கு மேற்பட்டவர்கள் அதில் இறந்துவிட்டார்கள். எண்ணிக்கை அதிகமாகும் என்ற செய்தியும் வருகிறது. ஒருவர் பிழைத்து கொண்டார், மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் என்ற செய்தியும் வந்துள்ளது. இதெல்லாம் விபத்து தான், ஏதோ ஒரு குறைபாடு. மரணம் எல்லோருக்கும் எப்பொழுதும் எங்கு வேண்டுமானாலும் வரும். ஆனால் ஒரே இடத்தில் ஒரு விமான விபத்தில் 200க்கு மேற்பட்டவர்கள் இறந்தார் என்பது மிக மிக வருத்தமான கொடுமையான செய்தி. இதில் என்ன ஒரு முக்கியத்துவம் பெறுகிறது என்றால், மனிதர்கள் தான் செல்ல வேண்டிய இடம் நன்றாக சென்று விடுவோம் என்று அவர்கள் நம்பி சென்றார்கள். ஆனால் விபத்தில் அவர்கள் மறைந்து போனார்கள். அவர்கள் வாழ்க்கையே தொலைந்து போனது. இவர்களெல்லாம் கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களாகத்தான் இருப்பார்கள். என்னை போன்ற நாத்திகர்களாக இருக்க மாட்டார்கள். இதை நான் எப்படி பார்க்கிறேன் என்றால், கடவுள் இல்லை, இல்லவே இல்லை. இதை கற்பித்தவன் ஒரு அயோக்கியன் என்பது முக்கியம் ஆக நான் கருதுகிறேன். தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார், எல்லோரும் கடவுள் இருப்பதாக நம்புகிறார்கள். உலகம் மக்கள் நாத்திகர்களும் என்னை போன்றவர்கள் உலகத்தில் இருக்கிறார்கள். முதன் முதலில் கடவுள் இல்லை என்று சொன்ன மருத்துவர் கௌதம புத்தர், மகாவீரர், இன்னும் எத்தனையோ பேர்கள் வெளிச்சத்திற்கு வராதவர்கள். எனவே இந்த ஒரு விபத்து தவிர்த்திருக்க முடியுமா என்பது தெரியாது. ஆனால் நடந்துவிட்டது. நடந்துவிட்டதனால் என்ன, உயிர் போனது.
1 கோடி ரூபாய் அந்த குடும்பத்திற்கு தருவதாக அறிவித்தால் அதனால் என்ன? போன உயிர் திரும்பி வருமா? வராது, நிச்சயமாக வராது. எனவே உங்களுடைய நம்பிக்கைகளை உங்கள் மனதோடு வைத்து கொள்ளுங்கள். வாழ்க்கையோடு விளையாடாதீர்கள். உங்கள் நம்பிக்கைகளை உங்களோடு வைத்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையோடு உங்கள் குடும்பத்தோடு விளையாடாதீர்கள். எனக்கு வருத்தமாகத்தான் இருக்கிறது, மிக மிக வருத்தமாக இருக்கிறது. என்ன செய்வது? யாருக்கு ஆறுதல் சொல்வது? இந்த வானத்திற்கா? நான் பார்க்கக்கூடிய வெள்ளி கிரகத்திற்கா? இங்கே பார்க்கக்கூடிய இந்த சந்திரனுக்கா? இந்த வானத்திற்கா? மேகங்களுக்கா? யாருக்கு நன்றி சொல்வது? யாருக்கு நான் நன்றி சொல்வது? போன உயிர் போனது தானே, யார் திருப்பி கொண்டு வருவார்கள்? மாண்டார் மீண்டு வருவரோ? மாண்டார் மீண்டு வருவரோ? சொல்லுங்கள். வாழ்க்கையை கவனியுங்கள். உங்கள் வாழ்க்கைக்கு எது சரியோ அதை செய்யுங்கள். வீணான மூட நம்பிக்கைகளை வளர்த்து கொள்ளாதீர்கள்.